இப்போ விஜய் மாதிரியோ ரஜினி மாதிரியோ ஹீரோக்களுக்கு, கமல் மாதிரியோ ஹீரோக்களுக்கு ஃபெயிலியர் வந்து தாங்கும். ஆனால் அதையே அவங்க அட்வான்டேஜாக எடுத்துக்க முடியாது. கட்டாயமாக அவங்க கிட்டு கொடுத்தாகணுங்கிறத இடத்துல இருக்காங்க. அதனால் அவங்க வந்து அந்த கதையில் தலையிட்டு இது சரி இது சரியில்லைன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. டைரக்டர்களுக்கு இதை விட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அவங்க வந்து ஒரு கற்பனையில் வர்றாங்க. அங்கே நீங்கள் கையை வைக்கும்போது மொத்தமாக டிஸ்டர்ப் ஆகுது. இப்போ இந்த இந்த படத்திலேயே கூட இன்னொரு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து லோகேஷ் கனகராஜ் வெளிப்படையாக பேசுவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
எந்த படம் சார் சொன்னீங்க?
நான் லியோவே சொல்கிறேன், நான் ஒரு கதை வச்சுருந்தேன், அதில் வந்து விஜய் சார் தலையிட்டு அதை மாற்ற சொன்னார். அரசியல் ரீதியாக தன்னை பலப்படுத்துவதற்கான வேலைகளில் இறங்குறார். அதுக்கு சினிமா நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டார். அதனால தான் விஜய் அறுபத்தொம்போதுக்கு சன் பிக்சர்ஸ் கூப்பிடும்போது இவர் நான் வரலன்ட்டார். அதனால் அட்லி விஜய் சேர்ந்து பண்ண வேண்டிய ப்ராஜெக்டே விஜய் தள்ளி போடுறார்.
விஜய் சார் தவிர்த்து அடுத்ததாக சூர்யா சார், சூர்யா ஃபார்ட்டி த்ரீ முன்பு நம்ம ஒரு வீடியோவில் பேசும்போது சொல்லியிருந்தீங்க துல்கர் சல்மான் இருப்பதாக. இன்னைக்கு அது வீடியோ மூலமாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது என்ன மாதிரியான கதைக்களம்?
கதைக்களம் வந்து இந்தி எதிர்ப்பு தொடர்பான ஒரு சம்பவம் அதுக்குள்ளே இருக்கின்றாங்க. அனிருத்துக்கு பத்து கோடி சம்பளம் கொடுக்குறாங்க. என்ன நம்பிக்கையில் கொடுக்குறாங்க? இந்த பாட்டை நாம் அந்த அங்கே வைக்கலாம் இங்கே வைக்கலான்னு நம்பி கொடுக்குறாங்க. அப்போ வாங்குறவன் வந்து இல்லையா, ஏற்கனவே ஒருத்தன் இதுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறான், நான் உனக்கு காசு தர மாட்டேன்னு சொல்லிட்டா இப்போ இவர் கொடுத்த பத்து கோடிக்கு என்ன வருது? இந்த கஷ்டம்தான் இங்கே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதனால் சொந்த கற்பனையை பயன்படுத்துங்க, சொந்த அறிவு, சொந்த திறமை, அதை வச்சு மேலே வாங்கங்கிறது.
இப்போ லியோவில் என்ன சார் நடந்தது?
லியோவில் ஒரு பாடலை அப்படியே வந்து ஒரு ஒரு ஆல்பத்திலேருந்து சுட்டிருக்காரு.
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா valai pechu anthanan sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
லோகேஷ் கனகராஜ் இவர் வந்து இப்போ leo படம் முடிஞ்சது, அடுத்ததாக தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்று இயக்க போகிறார் அப்படிங்கும்போது நீங்கள் இன்னைக்கு ஒரு செய்தி பேசியிருந்தீங்க, அந்த கதை குறுக்கிட்டு ஆல்ரெடி வெங்கட் பிரபு வந்து சும்மா போகிற போக்கில் ட்வீட்டில் ஒன்று போட்டிருந்தார், தளபதி அறுபத்தெட்டு கதையில் வந்து சத்தியம் பண்ணுங்க கதையை சேஞ்ச் பண்ண மாட்டோம் அப்படிங்கும்போது இது இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அப்போ வந்து ஒரு இயக்குனரோட கதையில் நடிகர்கள் தலையிடுறாங்களா அல்லது ப்ரொடக்ஷன் தரப்பில் தலையிடுறாங்களாங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு சார்.
ஆனால் அது தவிர்க்க முடியாதுங்க. எப்போவுமே ஒரு ஹீரோ ஒரு ஃபெயிலியர் கொடுத்துட்டாருன்னா அவர் அதுலேருந்து மீண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ விஜய் மாதிரியோ ரஜினி மாதிரியோ ஹீரோக்களுக்கு, கமல் மாதிரியோ ஹீரோக்களுக்கு ஃபெயிலியர் வந்து தாங்கும். ஆனால் அதையே அவங்க அட்வான்டேஜாக எடுத்துக்க முடியாது. கட்டாயமாக அவங்க கிட்டு கொடுத்தாகணுங்கிறத இடத்துல இருக்காங்க. அதனால் அவங்க வந்து அந்த கதையில் தலையிட்டு இது சரி இது சரியில்லைன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. டைரக்டர்களுக்கு இதை விட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அவங்க வந்து ஒரு கற்பனையில் வர்றாங்க. அங்கே நீங்கள் கையை வைக்கும்போது மொத்தமாக டிஸ்டர்ப் ஆகுது. அவங்களுக்கு இன்னும் கஷ்டம். நடிகர்களாவது சர்வை பண்ணிடுறாங்க.
ஹீ டைரக்டர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நெல்சனே பீஸ்ட் ஓடலன்னொன்னே ஜெயிலரில் இருப்பாரா இல்லையாங்கிற டவுட் வந்துருச்சு. அதை பற்றி டிஸ்கஷன்லாம் கூட ஓடி இருக்கு. ரஜினி தான் சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. கம்பெனி வந்து இல்லைங்க அவர் படம் நல்லா வசூலாயிருக்குன்னா ஏதோ முட்டு கொடுத்து அவரை கொண்டு வந்துட்டாங்க. இது மாதிரி எத்தனை பேர் கொண்டு வருவாங்க? அப்போ அந்த சிக்கல் வந்து இயக்குநர்களுக்கு இருக்குது. அதனால தான் வெங்கட் பிரபு மாதிரியான டைரக்டர்கள் கதையில் கையை வைக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்த படத்தில் கூட லோகேஷ்ட ரஜினி வந்து நிறையா தலையிட்டு இதை கொஞ்சம் இப்படி வச்சுக்கலாமே அப்படி வச்சுக்கலாமேலாம் சொல்கிறாரு. அவர் நீண்ட காலமாகவே சொல்லிகிட்டு இருக்கார். இப்போ அவருடைய படங்கள் எல்லா படங்கள்லேயுமே அவர் வந்து அவருடைய அத்தனை வருட அனுபவத்தை அதுக்குள்ளே வைப்பார். இப்போ நான் கூட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் என்னென்னா, இந்த படையப்பா கிளைமாக்ஸில் ரம்யா கிருஷ்ணனை ரஜினி காப்பாற்றுற மாதிரி ஒரு காட்சி ஒன்று வரும். அதுக்கப்புறம் ரம்யா கிருஷ்ணன் மனம் திருந்தி மன்னிப்பு கேட்பாங்கங்கிறது தான் சீன். அதோட படம் முடியுது. ஆனால் ரஜினி வீட்டுக்கு வந்த பிறகு யோசித்து பார்த்துட்டு, இல்லை இல்லை அந்த கேரக்டர் கடைசி வரைக்கும் அப்படி தான் இருக்கணும், அது மாறுச்சுன்னா படம் ஹிட் ஆகாதுங்கிற மாதிரி அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். முடிவெடுத்து கே எஸ் ரவிக்குமார்கிட்ட, இல்லைங்க அவங்க சூசைட் பண்ணிக்கிற மாதிரி வச்சுக்கிங்க, நீ காப்பாற்றி நான் உயிர் வாழணுமான்னு ஒரு டைலாக்கை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னோன்னா அதே மாதிரி தான் அந்த படத்தை எடுத்தாங்க. பெரிய ஹிட்டு. அந்த கிளைமாக்ஸ் தான் பெரிய ஹிட்டாக இருந்தது. ஸோ அது மாதிரி அவருக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குல்ல, அதை வந்து அந்த இடத்துல வைக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது, அதை அவர் செய்கிறார். இந்த உரிமை எல்லா ஹீரோக்களுக்கும் இருக்குது. ஆனால் சில நேரங்கள் அது மிஸ்பயர் ஆயிடுது. அதுக்கு இயக்குநர்கள் பயப்படுறாங்க. இதுதான் தவளை தண்ணிக்கு இழுக்கும், பாம்பு தரைக்கு இழுக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கதை தான் இது.
ஓகே சார், இப்போ ரஜினி சார் மாதிரி பெரிய ஆட்கள் சொல்லும் பொழுது அவங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாங்க. பட் இருப்பினும் இயக்குனர்களுடைய ஒரு சில சீன்ஸை சேஞ்ச் பண்ணும்போது அதுவே அவங்களுக்கு மன உளைச்சலாகி மற்ற சீன்களையுமே ஒரு ஃபுல் அவுட்பிட் அவுட்புட் வராமல் ஒரு படமே சொதப்பின மாதிரி, இவருக்கும் இல்லாத படமாக அவருக்கும் இல்லாத படமாக நிறைய படங்கள் தோல்வியடையுது இல்லையா?
நிறைய படங்கள் அது மாதிரி போயிருக்கு. இப்போ இந்த இந்த படத்துலேயே கூட இன்னொரு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து லோகேஷ் கனகராஜ் வெளிப்படையாக பேசுவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
எந்த படம் சார் சொல்றீங்க?
நான் லியோவே சொல்கிறேன், நான் ஒரு கதை வச்சுருந்தேன், அதில் வந்து விஜய் சார் தலையிட்டு மாற்ற சொன்னார் அப்படின்னு சொல்லுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லலிதா ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்கிறார். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் சார்.
லோகேஷ் கனகராஜ் வந்து எங்கிட்ட கதை சொன்னார், எனக்கு சில ஏரியா பிடிக்கல. விஜய் வந்து ஃபோன் பண்ணி கதை எப்படி இருக்குன்னு கேட்கும்போது சில ஏரியாக்கள் இன்னும் வேறு மாதிரி இருந்திருக்கலாம் சார்னு நான் சொன்னேன். உடனே விஜய் வந்து லோகேஷ் கனகராஜ்கிட்ட சொன்னார், அவர் மாற்றிக்கிறேன்னு சொன்னார் அப்படிங்கிற வரைக்கும் அவர் சொல்கிறாரு. அப்போ ஏதோ வந்து உள்ள கதைக்குள்ள ஒரு தலையீடு இருந்திருக்கு. அதனால் இது தவிர்க்க முடியாது, நிச்சயமாக தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனை தான் அது. அது கொஞ்சம் மியூச்சுவலாக போயிட்டா, அல்லது தேர்ட் பர்சன் யாராவது இந்த மூன்று நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சுமாங்கல்ல, அது மாதிரி யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு ஃபைனலாக நீங்கள் சொல்லுங்கள், இதில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி பண்ணால் இந்த பிரச்சனையே வராது.
ஏன்னா அந்த மூணாவதாக வர்றவர் நிஜமாகவே ஒரு திரைக்கதை அறிவோடு இருந்து அவர் சொல்கிறதை இவங்க ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டாங்கன்னா அந்த இடத்துல சர்வநாசம் இல்லாமல் பாதுகாக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே சார், இப்போ விஜய் சார் வந்து அடுத்த தளபதி அறுபத்தெட்டு நடிச்சிட்டு இருக்காரு. அது குறித்து நீங்கள் நிறைய அப்டேட்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்ததாக எப்பவுமே ஒரு படம் கமிட் ஆகிட்டாருன்னா அடுத்த படத்தோட இயக்குனர் குறித்து ஒரு கேள்விகள் வரும். அதில் குறிப்பாக விஜய் சார் படத்துக்கு தளபதி அறுபத்தொம்போது குறித்துகள் இப்போ பல டேரக்டருடைய பேர்கள்லாம் அடிபடுது. அப்படி ஏதாவது பேச்சுவார்த்தை போகுதா? அடுத்த பிளான் என்னவா இருக்கும் சார்?
இல்லை, அப்படி ஒன்றும் பேச்சுவார்த்தை இல்லைங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் நான் கேள்விப்படுவது. அது காரணம் என்னென்னா விஜயினுடைய அரசியல் கணக்கு. அவர் இந்த அறுபத்தெட்டு படத்தை முடிச்சுட்டு அடுத்த நிமிஷமே அரசியலில் இறங்குறாரு. உடனே கட்சி ஆரம்பிக்கிறாரா அல்லது வந்து இந்த தேர்தல் நிற்கிறாராங்கிறதெல்லாம் அடுத்த கேள்வி. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா அரசியல் ரீதியாக தன்னை பலப்படுத்துவதற்கான வேலைகளில் இறங்குறாரு. அதுக்கு சினிமா நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டார். அதனால தான் விஜய் அறுபத்தொம்போதுக்கு சன் பிக்சர்ஸ் கூப்பிடும்போது இவர் நான் வரலன்ட்டார். நான் இப்போதைக்கு என் எந்த முடிவுமே நான் எடுக்க முடியாதுங்க, அதனால் அட்லி விஜய் சேர்ந்து பண்ண வேண்டிய ப்ராஜெக்டே விஜய் தள்ளி போடுறார். தள்ளி போடல, இப்போதைக்கு முடிவெடுக்கலன்ட்டார். அதனால் சன் பிக்சர்ஸ்க்கே விஜய் மீது ஒரு கோபம் இருக்குது. நம்ம கேட்டு இவர் வந்து வேணான்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற கோபம் இருக்குது. அதே அதனால் இப்போ அவரோட பண்ணுறாரு இவரோட பண்ணுறாருங்கிற தகவல்கள் எல்லாமே அடிப்படை இல்லாதது தான்.
ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா ஒரு ஆறு மாதம் இருக்குது தேர்தலுக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மாதம் இருக்குது. அப்படிங்கும்போது விஜய் சார் இந்த அறுபத்தெட்டு ரொம்ப குறுகிய கால படம்னு ஒரு இரண்டு மூணு மாதத்தில் விஜய் சாருடைய போர்ஷன்ஸ் முடிஞ்சிடும். அப்போ இப்போ படம் முடிந்தோடனே அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அவர் ஒரு சுற்றுப்பயணமே பிளான் பண்ணியிருக்கிறதாலாம் சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ விஜய் சார் தவிர்த்து அடுத்ததாக Suriya sir, Suriya forty three முன்பு நம்ம ஒரு வீடியோவில் பேசும்போது சொல்லியிருந்தீங்க துல்கர் சல்மான் இருப்பதாக.
ஆமாம்,
இன்றைக்கி அது வீடியோ மூலமாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது என்ன மாதிரியான கதைக்களம் அண்டு எப்போ படம் ஸ்டார்ட் ஆகுது சார்?
கதைக்களம் வந்து இந்தி எதிர்ப்பு தொடர்பான ஒரு சம்பவம் அதுக்குள்ளே இருக்குன்றாங்க. அது ஃப்ளாஷ்பேக்கா அல்லது முழு படமுமே அதுவான்னு நமக்கு தெரியல.
ஏன்னா இப்போ சுதா கொங்கராங்கன்னு ஒரு பயோபிக் படம் அது மாதிரி எடுப்பாங்க இல்லையா சார், அது போன்ற வாய்ப்புகள் இருக்கா?
ம் ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் ரொம்ப தீவிரமாக இருந்தது தமிழ்நாட்டில். அதில் நிறைய கதைகள் இருக்குது. நிறைய சூசைட் பண்ணிக்கிட்டவங்க, தீக்குளித்த மாணவர்கள்லாம் இருக்காங்க. இப்போ மாயவரத்தில் வந்து சாரங்கபாணி மேம்பாலம்னு ஒரு பாலம் இருக்குது. அது வந்து அந்த தீக்குளித்த மாணவனின் நினைவாக கட்டப்பட்ட மேம்பாலம் அது. ஸோ அந்த அளவுக்கு வந்து மாணவர்கள் எழுச்சி ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதை வந்து சூர்யா மூலமாக ஒரு ஒரு வரலாறுனே வச்சுக்கிங்களேன். இப்போ நம்ம படித்த ஒரு வரலாறை படமாக்கணும்னு கூட சுதா கொங்கரா நினச்சிருக்கலாம். ஸோ அதனால் அதை ஒட்டிய கதையாக இருக்கும்.
ஓகே சார், படம் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா துல்கர் சல்மான் சூர்யா சேரும் பொழுது எப்படியா படம் வருதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். அனிருத்தோடைய விஷயம் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு சார், காப்பி அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதுசாக இப்போ இதற்கு முன்பு இது போன்று இல்லையா, இல்லை இந்த டிஜிட்டல் வளர்ந்ததுக்கு பிறகு இந்த காப்பிங்கிற கலாச்சாரம் அதிகரிச்சுக்க நினைக்கிறீங்களா?
காப்பி நீண்ட காலமாக இருக்குங்க. காப்பி இருக்குது.
பட் இந்த அளவுக்கு இருக்கான்னு தெரியல. எல்லாருமே வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் காப்பி அடித்தது உண்டு. ஏதோ ஒரு இன்ஸ்பிரேஷன், அதுவும் முழு படத்தையும்லாம் அடிக்க மாட்டாங்க, முழு பாடல்களெல்லாம் அடிக்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்று இது இது மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு டைரக்டர் சொல்லும் பொழுது கொஞ்சம் லேசாக அதை பயன்படுத்திக்கலாமேன்னு. ஆனால் அவங்க வந்து அடிப்படையில் பெரிய அறிவாளிகளாக பெரிய ஜாம்பவான்களாக இருப்பாங்க. இப்போ இளையராஜா வந்து கங்கை அமரனே சொல்லியிருக்கார், இந்த பாட்டு நாங்கள் அதுலேருந்து எடுத்தோம் அதுலேருந்து எடுத்தோம். அதுக்காக ஒரு இசை தெரியாதவர் இல்லை, மெட்டு போட தெரியாதவர் இல்லை. ஒரே ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பத்து பாட்டை போட்டு கையில் கொடுத்தவர் அவர். அவ்வளோ பெரிய இசை மேதை. அப்போ அவரால் முடியாமலா அதை எடுக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி நடக்கிறது முடியாமல் எடுப்பது, வறட்சியின் காரணமாக எடுக்கிறது. இதுக்கு அதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம ரெண்டுத்தையும் வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியாது. கதையே அப்படி தான் இப்போ எடுக்கிறாங்க. இப்போ சொந்தமாக யோசிக்கிற அறிவு இல்லாதவர்கள் ஒரு படத்தை பார்க்குறாங்க, அதை அப்படியே நம்ம ஊருக்கு லோக்கலைஸ் பண்ணு அப்படின்னு லோக்கலைஸ் பண்ணுறாங்க. இதுதான் தப்புன்னு நான் சொல்கிறேன். இது வந்து இன்றைக்கி இருக்கிற விஞ்ஞான யுகத்துக்கு ரொம்ப ஈஸியாக அவங்கள போய் சேர்ந்துருது. அப்போ அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, என் கதையை நீ எடுத்துட்ட, எனக்கு இத்தனை கோடின்னு கொடுக்கும் பொழுது கொடுன்னு கேட்கும்போது தடுமாறி போய் நிற்கிறாங்க. அந்த தர்ம சங்கடத்தை உங்களை வச்சு படம் எடுக்கிற தயாரிப்பாளருக்கு ஏன் கொடுக்குறீங்க? இப்போ ஒரு ஒரு இப்போ அனிருத்துக்கு பத்து கோடி சம்பளம் கொடுக்குறாங்க. என்ன நம்பிக்கையில் கொடுக்குறாங்க? இந்த பாட்டை நாம் அந்த அங்கே வைக்கலாம் இங்கே வைக்கலான்னு நம்பி கொடுக்குறாங்க. அப்போ வாங்குறவன் வந்து இல்லையா, ஏற்கனவே ஒருத்தன் இதுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறான், நான் உனக்கு காசு தர மாட்டேன்னு சொல்லிட்டா இப்போ இவர் கொடுத்த பத்து கோடிக்கு என்ன வருது? இந்த கஷ்டம்தான் இங்கே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதனால் சொந்த கற்பனையை பயன்படுத்துங்க, சொந்த அறிவு, சொந்த திறமை, அதை வச்சு மேலே வாங்கங்கிறது தான்.
இப்போ லியோவில் என்ன சார் நடந்தது ஆக்சுவலி?
லியோவில் ஒரு பாடலை அப்படியே வந்து ஒரு ஒரு ஆல்பத்திலேருந்து சுட்டிருக்காரு. நல்ல வேளையாக அந்த ஆல்பத்தின் இசையமைப்பாளர் வந்து நஷ்ட ஈடு கேட்டெல்லாம் ஒன்றும் வழக்கெல்லாம் போடல, நோட்டீஸ் எல்லாம் அனுப்பலை. அவர் ரொம்ப பெருந்தன்மையாக இங்கேருந்து இந்த தகவலை சொன்னவங்களுக்கு அதை கேட்டு அதை அப்படியே அவர் ட்விட்டரில் போட்டு ஷேர் பண்ணி விட்டார். அவ்வளோதான். பெரிய அளவுக்கு ஒன்றும் அவர் மானத்தெல்லாம் வாங்கலை. ஆனால் லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு ஆபத்து காத்திருக்கு. இப்போ இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் அவங்க பண்ணது வந்து ரைட்ஸ் இல்லாமல் தான் பண்ணியிருக்காங்க. ரைட்ஸ் வாங்கினா தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். பல இடங்களில் அவரே சொன்னதெல்லாம் நமக்கு தகவல்கள் இருந்தது. ஆனால் இப்போ விசாரிக்கும் போது பார்த்தோம்னா ரைட்ஸ் எல்லாம் அவங்க வாங்கலை, சும்மா ஒரு டைட்டில் கட்டசி கொடுத்துருவோம் அதுவே போதுங்கிற மாதிரி நினச்சி தான் டைட்டிலில் ஒரு ஹானர் பண்ணியிருக்காங்க. பட் அதை அந்த நிறுவனம் எப்படி எடுத்துக்குவோம்? அந்த பட நிறுவனம் வந்து இல்லை இல்லை எனக்கு இத்தனை கோடி நஷ்ட ஈடு கொடுங்கன்னா இவங்க எங்கே போவாங்க? ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறது, சொந்தமாக யோசிங்க. அது கூட யோசிக்க முடியாமலாம் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்தீங்க நீங்கள். எங்கேயோ ஒரு பேங்க்கில் வேலை பார்த்தவர் அவர், திறமை இல்லாமல் இந்த இடத்துக்கு வர முடியுமா? அப்போ கற்பனை திறன் இருக்குது.
என்னத்துக்கு நம்ம வந்து உட்காந்து மண்டையை கசக்கி ஒன்று எழுதி அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்ப சுலபமாக என்ன வருமோ அதை எடுத்துக்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த இது தேவையில்லைன்னு நான் சொல்கிறேன்.
ஏன்னா இப்போ இன்னைக்கு முழுக்க அந்த அனிருத் சார் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தார், நிறைய மீம்ஸ்கள் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதனால தான் அந்த கேள்வி கேட்டேன் சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, விடாமுயற்சி ஷூட் எப்போ சார்னு கேட்டேன். நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு, போயிட்டுருக்கு. சிம்பு சார் குறித்து எந்த ஒரு கேள்வி பதிலுமே வரல. ஏன்னா எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் வந்து பெரிதளவில் தொடங்குறாங்க, பிரம்மாண்டமான ஒரு படமாக இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாமல் சைலண்ட்டாக இருக்காரே சிம்பு, என்ன காரணம்?
நவம்பர்லேருந்து ஷூட்டிங் போகிறதா சொல்கிறாங்க. அதுவும் நவம்பர் வந்த பிறகு தான் நம்ம தெரியும் போகிறாங்களா இல்லையா அப்படின்ட்டு. ராஜ்கமல் வந்து இந்த ஐசரி கணேஷ் விஷயத்தில் கொஞ்சம் அவங்க அப்செட்டில் இருந்தாங்க. ஏன்னா இப்போ பிரச்சனை இல்லாமல் ஒரு ஷூட்டிங் போகணும்னு அவங்க நினச்சாங்க. அவங்க ஆரம்பிக்கும் போதே ஐசரி கணேஷ் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சி விட்டு ஒரு பெரிய கலாட்டம் ஆகி போச்சு. அப்புறம் ராஜ்கமல்லே கூப்பிட்டு உங்கள் பிரச்சனையை நீங்கள் தீர்த்துட்டு வாங்க சிம்பு, நாங்கள் அதில் தலையிட முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதற்கப்புறம் பிரச்சனை வந்து கோர்ட்டுக்கு போயிடுச்சு. இப்போது கோர்ட்டு என்ன சொல்லணும்னு தெரியாது. நாளைக்கு இவங்க படமெல்லாம் எடுத்து வச்சுட்டு கோர்ட்டு வந்து இப்போ அடுத்து ரிலீஸ் பண்ண போகிற படத்துக்கு ஒரு நூறு கோடி ரூபா டெபாசிட் கட்டிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்ட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய கஷ்டம். ஸோ இப்போ அவங்களுக்கும் ஒரு பயம் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நவம்பரில் ஷூட்டிங் நடக்க போகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல.
ஓகே சார், சினிமா சார்ந்து வேறு ஏதாவது புது விஷயங்கள் வந்தனா அன்றைய தினத்தை சந்திப்போம். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.